ஹாய் உறவுகளே, welcome to hall. இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். மைசூர் சுற்றி பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் லைவை லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது இல்லாமல் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுல என்னெல்லாம் பார்க்கலாம். ஹெல்த்தி ஃபுட் தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். என்ன எவ்வளோ ரேட் எல்லாமே பார்க்க போகிறோம். என்னெல்லாம் சாப்பிட்லாம். இப்போ பார்த்துக்கோங்க, இன்னும் ஒன் வீக்கில் அண்ணா ரொம்ப ஒல்லியாயிட்டே போகிறாங்க. இன்னும் ஒன் வீக்கில் அண்ணாவை குண்டா ஆக்கிடணும். அதுக்காக தான் இப்போ பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். பார்க்கலாம் ரிசல்ட் எப்படி இருக்க போகுதுன்ட்டு. ஹாய் சொல்லுங்க.
நோம்பு பிடிச்சிட்டிங்களா? போயிட்டு
போயிட்டு வரலாமா? ரெடியா? ம் சப்பல் போடலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். போயிட்டு நம்ம விலாகை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, நம்ம கிளம்பலாம் வாங்க. இந்தா இந்தா
போட்டால் போடு, போடலாம் வேண்டியதுன்னா
சாவி, வண்டி சாவி.
செருப்பு மாற்றி மாற்றி போடுறேன்.
இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் உலகம் அழிய போகுதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் நான் கேட்ட ஒரு சித்தர் சொன்னது எல்லாமே நடந்திருக்கு. இந்த டிசம்பர் மந்த்துக்குள்ளே ஒரு பேரழிவு வரப்போகுது, அதுவும் மிகப்பெரிய பேரழிவுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாலும் அது நடந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடல் சுனாமி வந்தாவே நம்மளால தாங்க முடியாது. மூணு கடலும் கொந்தளிக்குன்னு சொல்லியிருக்காங்க. எரிமலை வந்து விழுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று பூமி பிளக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மலைகள் சரின்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. மலைகள் சரின்னு சொன்னாங்க. அது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் ரியலாகவே வந்து அது நடந்துருச்சு. திருவண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா சரிஞ்சு போச்சு. அது நம்ம பார்த்தோம். அந்த சித்தரெல்லாம் முன்னாடியே கணிச்சு சொன்னாங்க. அவங்க சொல்கிறது எல்லாமே எண்பது பர்சன்டேஜ் வந்து கரெக்டாக இருந்திருக்கு. இப்படி ஒரு அழிவு வந்து எப்படி எதிர்கொள்ள போகிறோம், எப்படி இருக்க போகிறோம். ஸோ கடலோரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சேஃபாக இருங்க, பாதுகாப்பாக வேறு இடத்துக்கு போயிடுங்க. இந்த டிசம்பர் மந்த் வரைக்கும் சொன்னது பயமாக இருக்குது. நடக்குமோ நடக்காதோ, நடக்காமல் இருந்தால் எல்லாருக்கும் நடந்து நடந்தால் அப்படி ஒரு சுச்சுவேஷனை வந்து யாராலையும் தாங்கி கொள்ள முடியாது.
செருப்பு அங்கேயே உட்காரு.
நெக்ஸ்ட்டு நம்ம பர்ச்சேஸ் இப்போ பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஹெல்த்தி ஃபுட்டெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது இன்னொரு விலாகில் சொல்லி சொல்கிறேன். சரி, இது முக்கியமான விஷயம், கண்டென்ட் சொல்லிடலாம். காலையில் லைவ்ல நம்ம சொன்னோம். அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை தான் பல வருஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. என் நான் பிறந்திருந்து நான் கேட்ட வரைக்கும் உலகம் அழிய போது நிறைய பேர் இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது நம்ம ஃபன்னாக எடுத்துக்கிறதா இல்லை உண்மை நம்புறதா? ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிறோம். அப்படி நடந்தால் நான் என்ன பண்ண முடியும்? நாம் தான் சேஃபாக இருக்கணும். ஸோ கடலோரத்தில் இருக்கவங்க சேஃபாக இருங்க. நெக்ஸ்ட்டு விலாகில் நான் வந்து கண்டினியூவாக ஹெல்த்தி ஃபுட்டுக்கான டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன். ஸோ ஓகே, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Green Sathya Mysore சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க Please like பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் உறவுகளே.